S D P I கட்சி சார்பில் வக்ஃப் சட்டத்தில் முன்மொழியப்பட்ட திருத்தங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து சட்ட நகல் எரிப்பு போராட்டம். கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட இந்திய சோசலிச ஜனநாயக கட்சி S D P I சார்பில் கிருஷ்ணகிரி புதிய பேருந்து அண்ணா சிலை அருகில் வக்ஃப் சட்டத்தில் முன்மொழியப்பட்ட திருத்தங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து சட்டநகல் எரிப்பு போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்தை கிருஷ்ணகிரி தொகுதி துணைத் தலைவர் பிலால் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. முன்னிலை கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் பொதுச் செயலாளர் ஜே கே ஜாவித் வகித்தார். வக்ஃப் வாரிய திருத்த சட்டத்தை திரும்ப பெற கோரியும் மத்திய அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பினார்கள். S D P I கட்சியின் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட தலைவர் அஸ்கர் அலி பேசுகையில், முஸ்லிம் சமூகத்தின் வளர்ச்சி மற்றும் நலனுக்காக ஒதுக்கப்பட்ட வக்ஃப் சொத்துக்களை கொள்ளையடிப்பதே பாஜகவின் மறைக்கப்பட்ட திட்டம் என்று குற்றம் சாட்டினார். புதிய மசோதா தற்போதுள்ள வக்ஃப் சட்டத்தை குறைமதிப்பிற்கு உட்படுத்தும் நோக்கில் சுமார் நூற்றி ஐம்பது திருத்தங்களை செய்து முழு வக்ஃப் சட்டத்தையும் திறம்பட அகற்றும் நோக்கம் கொண்டது என்றும், இந்த மசோதா மத சார்பற்ற கொள்கைகளுக்கு எதிரானது என்றும், திருத்தங்கள் பாரபட்சமானவை என்றும் S D P I இந்த மசோதாவை எதிர்க்கிறது என்று அவர் கூறினார். இந்த போராட்டத்தில் S D P I கட்சியின் மாவட்ட துணைத் தலைவர் பக்ருதீன், பொதுச் செயலாளர் அமைப்பு கலீல், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் சதாம் ஹுசேன், தொழிற்சங்க மாவட்ட தலைவர் முன்னா, தொழிற்சங்க மாவட்ட செயலாளர் கராமத்துல்லா டியோ முன்னா, தொகுதி துணைச் செயலாளர்கள் நயாஸ் மற்றும் சதாம் உசேன், தொகுதி செயற்குழு உறுப்பினர் முபாரக் மற்றும் நயாஸ், நிர்வாகிகள் கலந்து கொண்டு வக்ஃப் ச- சட்ட நகலை எரித்து சட்ட மசோதாவிற்கு எதிராக தங்களுடைய கண்டனத்தை பதிவு செய்தனர்.
இது எதிரானது. வக்பு திருத்த சட்டம் மத சுதந்திரத்துக்கு எதிரானது. அரசியல்.